வணக்கம். ஜோதிடத்தில் இந்த மாந்தி என்ன செய்யும்? தனிநபர் ஜாதகத்தில் இந்த மாந்தி வந்து பார்ப்பது வந்து பார்க்க தேவையில்லை. அதுதான் என்னுடைய அனுபவ உண்மை. Importance of Mandi in astrology Allur V Venkatraman Iyer அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதுக. அதில் மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த உபஜயஸ்தானங்கள் எப்படி திரிகோண கேந்திரம் மாதிரி உபஜயஸ்தானங்கள் மாந்தி நின்றால் ஒன்றும் செய்யாது. முத முக்கியமாக பத்து பதினொன்று தொழில் ஸ்தானத்திலும் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானத்திலும் மாந்தி நின்றால் எதுவும் செய்யாது, கெடுதல் பலன்களை செய்யாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே மாதிரி இது சனியினுடைய மைந்தன், புராண ரீதியாக சனியினுடைய ஒரு துணை, அந்த சேட்டலைட் எப்படி சந்திரன் பூமிக்கோ அதே மாதிரி சனி ஒன் ஆஃப் the Chandran Titan ஒரு பேர் அப்படின்னு அவர் சொல்ல சொல்லியிருக்காரு. இது வந்து முக்கியமாக இந்த பிரசன்ன முறையில் மெயினாக ஆயுள் கணிதத்துக்கு கிளஸ்டர் டெத், க்ரௌட் டெத், அதாவது மாஸ் மரணங்கள், இந்த பிளேன் ஆக்சிடென்ட், ட்ரெயின் ஆக்சிடென்ட், இந்த போர்க்காலத்தில் அப்படியே கும்பலோடு கும்பலாக இறப்பது, அந்த மாதிரியான துர் சம்பவங்களுக்கு தான் இந்த மாந்தி வந்து பயன்படுத்த. மற்ற பலன்கள்லாம் இதுக்கு தேவையில்லை. இந்த குடும்பஸ்தானத்தில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணும்? நான்காம் இடத்தில் இருந்தால் ஏதாவது ஆகுமா? சுகஸ்தானத்துக்கு ஏழாம் இடத்தில் திருமணத்தை பாதிக்குமா? அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க தேவையில்லை. இது வீணான பயங்களைத்தான் உருவாக்குமே ஒழிய இது வந்து நவக்கோள்களில் ஒரு கோளே கிடையாது. கோயிலில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள், நவக்கோள், நவகிரக சன்னதின்னு தான் இருக்கும். அதில் மாந்திலாம் இருக்க மாட்டார். அதனால் வந்து பயப்பட தேவையில்லை. மற்ற கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருப்பீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.